மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் சீமான் பண்ற எந்த அயோக்கியத்தனத்தை வந்து நாங்க வந்து வழக்கா கொடுத்தாலும் உடனே அதுக்கு வந்து ஒரு இன்ஃபுளுசை யூஸ் பண்ணி உடனே அதை மூடிட வேண்டியது அப்புறம் வெளியில வந்து நின்றுட்டு ரொம்ப இவன் உத்தம மாதிரி வந்து மீடியா கிட்ட இன்டர்வியூ கொடுக்க வேண்டியது இப்ப என்ஐஏக்கு வந்து என்ன என்ன பெரிய எக்ஸ்பிளனேஷனா என் மீனவ மக்கள்ல வந்து செத்தாங்க இவன் செத்தான் நான் தான் சொல்லிட்டேனே அங்க ஈழத்துல அவன் தங்கச்சி கற்பழிக்கப்பட்டு இருக்கும் ஏன் தலைவரே இறந்த போது நீ ஆட்டந்தான போட்டுட்டு இருஸ்டா தமிழ்நாடு மக்களுக்கு சீமனோட யோகி தேகாம் இன்னைக்கு என்னோட கேஸ் எங்க நின்றுட்டு இருக்கு தெரியுமா உம் அதாவது அந்த எஃப்ஐஆர் பண்ண சொல்லி வந்து சீமான் ஒரு வழக்கு போட்டார்ல ஹைகோர்ட்ல சோ செப்டம்பர்ல போய் அட்டன் பண்ணிட்டு அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்ப அதை அப்படியே அமுக்கி மூடி வச்சாச்சான் காவல்துறை கிட்ட கேட்டேன் சார் என்னோட போனை எப்ப சார் என்கிட்ட கொடுப்பீங்க அப்படின்னா அந்த வழக்கை எடுத்தாதான் வந்து நாங்க இந்த இது போனை உங்கள்கிட்ட கொடுக்க முடியும் மேம் அப்படின்னு சொல்றாங்க சீமானோட வட்டாரத்துல கேட்டா அந்த கேஸை எடுக்கவே மாட்டாங்க விஜய் லட்சுமி அதான் கவலையே படாதீங்க அப்படின்றாங்க என்னங்கடா நடந்துருக்கு தமிழ்நாட்டுல ஆஹ் கேச கொடுத்து பதினாலு வருஷமா நான் வந்து ஏமாந்துட்டு இருக்கிறேன் நான் வந்து கேச கொடுத்தா வெளியில அவனை ஜாலியா சுத்த விட்டுக்கிட்டு நான் ஒரு ஒருத்தருட்டே உட்காந்து என் போனை கொடுங்க போனை கொடுங்கன்னு பிச்சு எடுக்கணுமா கிளம்பி வர போறேன் ஓகே நான் கிளம்பி வந்து இந்த வாட்டி எங்க அக்காவையும் கூட்டிட்டு வந்து மீடியா முன்னாடி வந்து திரும்பி உட்காந்து இந்த வாட்டி காவல்துறை கோர்ட்டு எதுவும் கிடையாதுடா ஃபுல்லாக மீடியாவுக்கு உட்கார வச்சு மார்ச் சீமான் மதுரை செலவண்ட் கூட்டிட்டு வந்து என்னெல்லாம் பேசினா பொண்டாட்டி இவங்க என்னெல்லாம் பொன்னாட்டி ஆட்டம் போட்டு என்னை என் தலையை குழப்பினாங்க என்கிட்ட என்னெல்லாம் மொத்தம் தமிழ்நாடு மீடியாவுக்கு மட்டும் நான் ஃபுல்லாக விளக்கி நான் என்னன்னு திரும்பியும் சீமானோட மானத்தை வாங்குறேன்னு அதுக்கப்புறம் நான் பார்க்குறேன் நான் தான் பாக்குறேன் உன்னைய மாநில அரசு நல்லா காப்பாத்திருக்கு காவல்துறை உனக்கு தடை துடை கொடுத்துட்டு இருக்காங்க அதான் உனக்கு தமிழச்சி தங்க தான் உனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தாலாமே ஸோ இந்த மாதிரி அவங்க காப்பாத்திட்டு இருப்பாங்க ஆனா நான் வர என்ன வந்து எங்க அக்காவை திரும்பி கூட்டிட்டு வந்து இந்த வாட்டி கம்ப்ளைண்ட் கொடுக்கறது கோர்ட்டுக்கு போறது எல்லாம் கிடையாது சீமான் கம்ப்ளீட் டீடைல்ஸ் என்னென்ன பண்ணால் மார்ஷல் அப்படின்னு சொல்லி திரும்பி தமிழ்நாடு மீடியாவுக்கு காட்டி எனக்கு நீங்கள் ஒரு நியாயம் மீடியா சொல்லுங்க எனக்கு ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு மானத்தை நான் எடுக்கிறேன் என்ன சீமானுது அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடங்குவீங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்த நானு பெங்களூரில் உட்காந்து பிச்சை எடுத்துகிட்டு இருக்கணுமாடா என் ஃபோனை கொடுங்க ஃபோனை கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க பெரிய ஃபிலிம் காட்டிட்டு உட்காந்துட்டு இருப்பானா மொத்தமாக எல்லாருக்கும் வந்து விரைவில் நான் வந்து என்ன பண்ணணுமோ வந்து தமிழ்நாட்டுக்கே வந்து நான் பண்ணுறேன் பாருங்க